வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பொம்பளைங்க பூரா குண்டாகிறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, புருஷன் வச்ச மிச்சம், பொண்டாட்டி வச்சு பிள்ளைங்க வச்ச மிச்சம், எல்லாத்தையும் நம்மளே திங்க வேண்டியிருக்கு. மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடியோ லேட்டாக தான் வரும். மகளிர் குழுவில் உள்கடன் எடுத்து கொடுக்க போனேன். உள்கடன் எடுத்து கொடுக்கறதுக்கு அவ்வளோ ப்ராசஸ்ஸு. அதுவும் ஒரு விதத்தில் நன்மைக்கு தாங்க. நம்ம பேங்கில் இதை கேட்குறாங்க அதை கேட்குறாங்கலாம் நினைக்கிறோம்ல, அவங்களாம் அப்படி கேட்குறது ஒரு விதத்தில் நல்லது. வாங்கக்கா அப்படின்ட்டு உள்கடன் எடுத்து கொடுக்கலான்னு போயிட்டேங்க. உள்கடன் எடுத்து கொடுக்கறதுக்கு பேங்கில் அவ்வளோ ப்ராசஸ்ஸு. அப்படி இருக்கிறது நல்லதுக்கு தான். அவர்கிட்ட கேட்குறேன், என்ன சார் ஒரு பத்தாயிரரூபா எடுத்து கொடுக்க இவ்வளவு செக்கு போடுறீங்க, இவ்வளவு, அதாவது எங்கள் குழு பணத்துலேருந்து ஒரு உள்கடன் எடுத்து கொடுக்குறேன் ஒரு பத்தாயிரரூபா இன்னொரு அக்காவுக்கு. அதுக்கு வந்து அத்தனை செக்கு அத்தனை செல்லாம் எதுக்கு சார் இவ்வளவா சார், இவ்வளோ நாலு அஞ்சு பேர்கிட்ட மேனேஜர் அம்மாட்ட போங்க, அங்கே கேசியர்கிட்ட போங்க, அங்கே போங்க இங்கே போங்கன்னு அலைய வர்றீங்க, ஏன் சார்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், ஏம்மா பணம் வாங்கிட்டு நீங்கள் போயிடுவீங்க, அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் தான் சந்திக்கணும். நம்ம கரெக்டான ப்ராப்பரான செக்கு எவிடன்ஸ் எல்லாம் வச்சுருந்தா தான் நாளைக்கு எங்களுக்கு ஆடி சி ஆடியன்ஸ் இல்லை ஆடிட்டிங்குன்னு வருவாங்களாம் கணக்கு வழக்கு பார்க்க. அதுவும் நம்மளை மாதிரி சாதாரண இவங்களாம் வரமாட்டாங்களாம், ஆர்மி ஆஃபீஸருங்க தான் வருவாங்களாம். அது வந்து கணக்கு வழக்கு பார்க்கையில கரெக்டாக எல்லாமே இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவ்வளவு பிரச்சனை. அப்போ பேங்கு எல்லா பேங்குக்குமே ஆர்மி ஆஃபீஸருங்க தான் கணக்கு வழக்கு பார்க்க வருவாங்கன்ட்டு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். பணம் எடுத்து கொடுத்துட்டு வெளியில் வந்தோங்க. அந்த அக்கா நூறுரூவா வச்சுக்கம்மா, நான் வேணாங்க்கா அப்படின்ட்டு. இல்லை நான் நீ குழந்தைய தூக்கிட்டு உதவி தலைவி தான் வந்திருக்கணும், சட்டப்படி அவங்க வந்திருக்கணும் கூட. நான் குழந்த வச்சுருக்கிறதுனால செக்கு வாங்கி வச்சுருக்கேன். அந்த அம்மா வந்து வரமாட்டேன்ட்டாங்க. என்னமோ சோறாக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணுன்ட்டாங்களாம். முத நாளே இத்தனைக்கு காலையிலே சொல்லியாச்சு, சொல்லி வரமாட்டேன்னு சொல்லவும் வேறு வழி இல்லாமல் நான் தான் போனேன். அந்த அக்காட்ட வேணாங்க்கா எனக்கு பணம் வேணான்னேன். அப்போ ஜூஸாவது குடிங்கன்னாங்க. ஜூஸும் வேண்டாம் எனக்கு, எதுவுமே வேண்டாங்க்கா, பணம் எடுத்து கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை, எடுத்து கொடுத்துட்டேன். இல்லை இல்லை நீங்கள் நாங்கள் இவ்வளோ நேரம் அவ்வளோ எனக்காக கஷ்டப்பட்டுருக்கீங்க, ஏதாவது வாங்க, ஏதாவது வாங்கி தரேன். நாங்கள் பிள்ளைகளுக்கு வேணால் ரெண்டு வத்தை பாக்கெட் வாங்கி கொடுங்கக்கான்னேன். வத்தைனா அந்த வீல் சிப்ஸ் இந்த மாதிரி இருக்கும்ல, அவங்களும் பிள்ளைகளுக்கு ரெண்டு வத்தை பாக்கெட்டு போதும், அது போதும், ஏன்னா நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க தான் அவங்களும் அப்படின்ட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பன்னெண்டு மணி ஆனால் பாப்பா பால் குடிக்கதான் நமக்கு பசி எடுத்துருது. காலையில் இந்த எங்கள் வீட்டுக்காரரு இட்லி வேணான்னு வச்சுட்டாரு.
வேறு வழி இல்லாமல் நான் தான் சாப்பிட்டேன். பாருங்க, முருங்கைக்காய் நாலு முருங்கைக்காய் எங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் வச்சு ஒடிச்சு ஒடிச்சு கொண்டு வந்திருக்காரு. பைக்கில் வைக்க முடியாதுன்னு பாருங்க, ஒடிச்சு ஒடிச்சு வண்டியில் வச்சு கொண்டு வந்திருக்காரு மனுஷன். முருங்கைக்கீரை யாரோ முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும் கொடுத்து விட்ருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, எங்கள் தெருவில் உள்ளவங்க தான். இப்போ நான் வாடகைக்கு இந்த தெரு வந்துட்டேன்ல, இங்கே இல்லை, அங்கே நம்ம எங்கள் வீடு இருக்குல்ல அங்கே உள்ளவங்க. அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் மாதிரி, அது பேர் வந்து இங்கே தண்ணிச்சாறுங்கிறாங்க. முருங்கைக்கீரை இருக்குல்ல, அதில் வந்து அரிசி கழுவுற தண்ணி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கடுகு போட்டு தாளித்து என்ன செய்கிறாங்க, முருங்கைக்கீரையை அலசி வச்சு அந்த கழனி தண்ணியை ஊற்றி தேங்காய் சோம்பு வச்சு அரைச்சி ஊற்றிடுறாங்க. இதுதான் கழனி சாரம். கும்பகோணத்தில் இது ஒரு பழக்கம். தொட்டுக்கு ஏதாவது காரசாரமாக வைக்கணும். குதிரைவாலி அரிசியில் சோறு வேகுது, அதை வேக போட்டு முருங்கைக்கீரையை உருவணும். பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்துட்டே போகிறாங்க வீடியோ எடுக்கிறத அப்படின்ட்டு. அடுத்து இட்லிக்கு சட்னி பத்தலை, கொஞ்சம் ஊற்றிட்டு வந்துடுறேங்க. இதுதாங்க இன்றைக்கி காலையில் நடந்து. அதனால தான் என்னால் வீடியோ இன்றைக்கி போட லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டி பன்னெண்டு மணிக்கெலாம் வீடியோ கரெக்டாக பதிவிட்டு விடுவேன். இந்த சில காரணங்களால் லேட் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் போகும்போது எங்கள் வீட்டுக்காரர் வண்டியில் போய் இறக்கி விட்டார். ஆஹா, போகும்போது கொ கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி தூரம் போயிட்டோம். வரும்போது மட்டும் வண்டியில் வந்து கூப்பிட்டு வந்துட்டார். பாப்பா தூங்குது. அவங்க தூங்குற நேரம் நான் வீடியோ எடுத்து போட்டுருவேன். இதுதாங்க என்னுடைய டெய்லி ரொட்டீன். நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன சொல்ல கண்டென்ட் இன்னைக்கு இல்லை, அதனால் யோசிக்கிறேன் பேசுகிறதுக்கு. இதையும் பொருட்படுத்தாமல் வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, உங்கள் நல்ல உள்ளவங்களை நான் பாராட்டுறேன். ஐயோ பாவமேன்னு ஒரு லைக் போட்டு ஹைப்பு பாயிண்ட்டு கொடுங்க. வேறு வழி இல்லை. ஆமாம், இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தை எப்படி பேசலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இருங்க யோசிச்சுக்கிறேன். நேற்று எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்க ஃப்ரெண்டு வெளிநாடு போகிறாருன்னு வழியேற்றி விட போனார். வழி அனுப்பி விட சென்னைக்கு போனார். எனக்கு நான் சொன்னேன், பிள்ளைய நாங்கள் ஒத்தையில இருப்போம், வீட்டில் இருங்கன்னேன். இல்லை இல்லை, என் உயிர் நண்பன், நான் போயே ஆவேன்னாரு. சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பிவிட்டேன்.
போயிட்டு காலையில் வந்தார். அது வந்த உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து வீடியோ கால் போட்டார். அங்கே போய் சேர்ந்துட்டு சொல்கிறார், பங்காளி நம்ம ஊர் தேவலம் பங்காளி, கும்பகோணம் மாதிரி தானே இருக்குது மலேசியா. நான் என்னவோ அடுக்குமாடி கட்டடம் அது இப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு கனவு கண்டுட்டு வந்தேன். நம்மளை அங்கே தான் தங்க வைப்பா. பார்த்தா நம்ம வீட்டை விட அது காடு மாதிரி கிடக்கு, நம்ம ஊரை விட இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. எங்கள் வீட்டுக்காரரு வாயெல்லாம் பல்லு சிரித்து சிரித்து பேசுகிறார். என்கிட்ட ஏன்யா என்னைக்காவது என்னைய பார்த்து இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசியிருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்டுங்க பேசுனா மட்டும் சிரித்து சிரித்து பேசுகிறீங்க. நான் ஏதாவது கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே இருப்பாருங்க மனுஷன். ஃபோன் பேசினா மட்டும் சிரிச்சு சிரித்து பேசுகிறாரு. அதான் கேட்டேன், என்கிட்ட மட்டும் சிரிச்சே பேச மாட்டேங்கிறீங்களா ஏன்? யோசிச்சு இப்படி இப்படி இப்படின்னாரு. சரி, உங்ககிட்ட பேசிக்கிட்டு ரெண்டு இட்லியை சாப்பிட்டேன். சமையல் வாங்க அடுப்படிக்குமா, பாத்திரம் காலையிலே கழுவி வச்சுட்டேன். வேறு வழி இல்லை இன்னைக்கு. இதான் வீடியோ பார்த்து ஆகணும். நீங்கள் கண்டென்ட் யோசிக்கலை. ஏதோ இந்த எட்டு நிமிஷம் வீடியோ போட்டால் எனக்கு ஒரு டாலர் வருதுங்க. இப்போ நம்ம பொய் சொல்லக்கூடாது இல்லையா? எனக்கு ஒரு வீடியோ போட்டால் ஒரு டாலராக அது வருதுங்க. அதனால தான் நான் டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டாலராவது வரட்டுமேன்னு போடுறேங்க. அது ஆயிரம் பேர் பார்த்தா தான், ஆயிரம் பேர் பார்க்கலைன்னா ஒரு டாலர் வராது. யூடியூப் பற்றி பேசினா வரும். யூடியூப்பில் கழுவி கழுவி ஊற்றுனா வரும் ரெண்டு டாலர் மூணு டாலர். டெய்லி யூடியூப்பில் உள்ளவங்களை வஞ்சிக்கிட்டே இருந்தா அப்புறம் ஒரு குரூப்பு கிளம்பி என்னைய வைய வந்துடுவாங்க இல்லையா? எதுக்கு தொல்லை? அதனால தான் நம்ம அன்றாட பெண்களின் நிலைமையை புலம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டாடா பாய்.